கிடைத்த எல்லாம் வந்த ஏரி குறைவனின் இளை நல் அழியாதலை அவ்வாவு அகாதா மூன்று செயல்களை நேரத்திற்குகின்றான் மூன்று செயல்களை செய்யக்கூடியவரையும் அல்லாஹ் நேசிக்கின்றான் இருந்தான் ஒன்றாவது இறைவனை வளங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த செயல் இறைவனுக்காக வழங்கக்கூடிய செயல் மூன்றாவது இறைவனுக்காக இணக்கமாக இருக்கக்கூடிய செயல் இந்த செயல்களையும் அம்மாவுன்னால் பிரியப்படுகின்றார் அதுபோன்று இந்த மூன்று செயல்களையும் செய்யக்கூடியவர்களையும் அண்ணா பிரியப்படுகின்றார் இறைவனை வழங்கக்கூடியவர்களை அவ்வா நேசிக்கின்றான் இறைவனுக்காக வளர்க்கக்கூடியவர்களையும் நேசிக்கின்றான் அதுபோன்று இணக்கமாக இருக்கக்கூடிய மக்களையும் அம்மா புத்தாடா நேசிக்கின்றான் அப்படி இந்த மூன்று செயல்களை யார் செய்வார்களோ அவர்களுக்கு அம்மா புத்தாடா மூன்று வாக்குறுதிகளை அளிக்கின்றான் ஒன்றாவது பூமிக்கு ஆட்சியாளர்களாக இவர்களை தீவின் மீது அவர்களை நிலைத்திருக்க செய்கின்றான் மூன்றாவது அச்சத்தை போக்கி அமைதியை ஏற்படுத்துகின்றான் மூன்று தேர்களில் யார் தெய்வாக்களும் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாபத்தான இந்த மூன்று விதமான வாக்குறுதியை அழைக்கின்றான் கண்ணியத்திற்குரியவர்களை நாம் பார்க்க வேண்டும் இன்றைய தினம் நாம் வாடுகின்ற இந்திய தாய் திருநாட்டில் எந்த பாயமாக பாசித்த இந்துத்துவ சக்திகள் நம்முடைய இஸ்லாமிய சட்ட இஸ்லாமிய சட்ட திட்டங்களை தன் பணத்தை விரோதித்து அமுல்படுத்தி வருகின்றது என்பதை இன்றைய தினம் நாம் கண்கூடாக அதனை கண்டு வருகின்றோம் பார்த்து வருகின்றோம் பல எழுத்துக்களுக்கு மத்தியில் இஸ்லாமிய வகுப்பு சட்டங்களை இந்திய ஒன்றிய அரசு அதனை அவன்படுத்தி இருக்கிறது நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் இஸ்லாம்துடைய சட்டங்களையும் இஸ்லாம்துடைய செயல்பாடுகளையும் இஸ்லாமத்தினுடைய வணக்க வழிபாடுகளையும் ஒவ்வொன்றாக ஒன்றிய அரசு அதனை தன்னுடைய அதிகாரம் வருகின்றது ஒவ்வொன்றாக அதனை நிறைவேற்றி வருகின்றது ஆக இன்றைய தினம் நாம் கவலைக்குரிய விஷயமாக சிந்திக்கக்கூடிய விஷயமாக இதனை நாம் பார்க்குகின்றோம் எதிரிகளுடைய கை ஓடு இருக்கு என்பதை இஸ்லாமியர்களாகிய நம்மவர்களுக்கு பின்னடைவுகள் ஏற்பட்டிருக்கிறது ஆக இவைகளை நாம் எதிர்கொள்வதற்கு இவைகளை தடுத்து திருத்துவதற்கு என்ன வழி என்று நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது கடைசியாக இதற்கு தீர்மாக அல் விசித்தியமாக ஒன்று கூடுதல் நம் சமுதாய மக்கள் அனைவர்களும் ஒவ்வொரு அணியில் ஒரே தலைமையின் கீழ் ஒன்று சேர வேண்டும் எப்பொழுது நம்முடைய சமுதாய மக்கள் ஒரு தலைமையின் கீழ் ஒரு அணியில் ஒன்று சேர்வார்களோ அப்பொழுது அவ்வாமுடைய உதவியும் அம்மாமுடிய வெற்றியும் அங்கு நமக்கு கிடைத்து வருகின்றது அதனை அதை ார்களேவுக்கும் தூதலுக்கும் நீங்கள் உங்களுக்கிடையே கருத்து வேறுபாடு கொள்ளாதீர்கள் அப்படி நீங்கள் செய்தால் நீங்கள் கோடையாக ஆகிபிடிவீர்கள் இன்னும் பலர் குற்றிவர்களாக ஆகிபிடிந்தீர்கள்

இன்று நடந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா சதி திட்டங்களுக்கும் மூல காரணம் இவைகளுக்கெல்லாம் முன்மாதிரியாக இருப்பது இது நாம் பார்க்கின்றோம் கடந்த கால வாழ்க்கையை கடந்த கால நாம் பார்க்கின்றோம் புலாவும் பொதுக்கோள் மன்னன் புலாவும் அந்த இவ்வாறுதான் செய்து கொண்டிருந்தார் மக்களை எல்லாம் ஒன்று சேர விடாமல் மக்களை எல்லாம் தான் வைத்திருந்தான் முன்னிலைப்படுத்த வேண்டும் தான் தான் எல்லா இடத்திலேயும் முன்னாக இருக்க வேண்டும் தனக்குத்தான் முன்னுரிமை வழங்க வேண்டும் என்கின்ற அந்த கொள்கையில் அவன் மக்களை ஒன்று சேர விடாமல் மக்களை இந்த தினம் இந்த வைத்தார் செய்து கொண்டு இருக்கிறது ஏற்படுத்துகிறது மக்களை ஒன்றிணைய விடாமல் எங்கெல்லாம் இந்த இஸ்லாமியர்கள் ஒன்று கூடுகின்றார்களோ அங்கெல்லாம் இந்த பாசிச சக்திகள் கை வைக்கிறது அந்த ஒற்றுமையை குழைக்குகிறது ஒற்றுமையை இல்லாமல் ஆக்குகிறது அந்த மக்களிடத்திலே விடுவெளியை ஏற்படுத்திவிட்டால் உண்டாக்கிவிட்டால் தனது ராஜ்யம் அங்கு செய்கின்றோம் நாம் இதை பார்க்கின்றோம் அப்போது ஒன்று சேர்தல் என்று சொல்லக்கூடிய இந்த விஷயத்தில் முதல் முதலாக முதல் இருப்பது தலைமைக்கு கட்டுப்படுத்த ஒற்றுமை செயலி முதல் படியாக இருப்பது விளக்குவது திகழ்வது கட்டுப்படுதல் அவருடைய செய்திகளை கண்மணி நாயகம் சொல்லம் அவர்கள் அழகாக சொல்லி காமிக்கின்றார்கள் அல்லதீன أئمتكم الذين تبغضونهم ويبغضونكم وتظلمونهم ويلومونكم قيل يا رسول الله أفتعظوننا بذنوبهم بذروب بالصيف قال يا فرعون فيكم الصلاة وحيطاؤكم من بنائكم شيئا அவர்கள் அதனால் உங்களுடைய உங்களில் சிறந்தவர்கள் யாரில் அவர்களை நீங்கள் நேசிப்பீர்கள் அவர்களுக்கு உங்களை நேசிப்பார்கள் உங்களுக்காக அவர்களின் நிறுவனத்திலே பிரார்த்தனை செய்வார்கள் அவர்களுக்காக நீங்களும் பிரார்த்தனை செய்வீர்கள் உங்களுடைய தலைவர்களில் மோசமானவர்கள் யார் என்றால் அவர்களும் நீங்கள் கோபப்படுவீர்கள் உங்களிடம் அவர்கள் கோபப்படுவார்கள் அவர்களை நீங்கள் சதிப்பீர்கள் உங்களை அவர்களும் சதிப்பார்கள் என்று கேட்கின்றார்கள் யார் தூதரே இப்படிப்பட்ட மோசமான அந்த தலைவர்களிடம் நாங்கள் வாழ் கொண்டு போர் செய்யலாமா என்று கேட்டதற்கு பெருமாள் அவர்கள் இல்லை அவர் உங்களுக்கு மத்தியில் தொழுகை நினைநிறுத்தும் காலம் எல்லாம் அவர்களிடம் எந்த போரும் செய்யக்கூடாது உங்களுடைய தலைவர்களிடம் வெறுக்கத்தக்க ஒரு செயலை நீங்கள் கண்டாலும் அச்செயலை தான் வெறுக்க தவிர தலைவர்களை அல்ல இதன் காரணமாக வழிபடுவதற்கு உங்கள் கரங்களை நீங்கள் முடிக்கிக் கொள்ள வேண்டாம் தலைமைக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதாக பெருமானாருடைய வழிகொடுத்து பார்க்கின்றோம் இன்றைய தினம் நாம் பார்க்கின்றோம் நம்முடைய சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய பலவீனம் பலவீனம் தலைமைக்கு கட்டுப்படாமல் இருந்தது முதன் முதலாக ஜமாத்தில் இருக்கக்கூடிய ஊரில் இருக்கக்கூடிய தமிழகம் முழுவதும் இந்திய தாய் திருநாடு முழுவதிலும் உள்ள ஜமாத்துக்களில் எத்தனை ஜமாத்துக்கள் இருக்கின்றதோ அந்த அந்த மக்கள் ஊர் மக்கள் அனைவர்களும் நடக்க வேண்டும் ஜமானத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களுடைய கட்டுப்படுதலும் செல்லப்படாத நிலைக்கு மாறி தாங்கள் எந்தெந்த கொள்கைகளில் எந்தெந்த இயக்கங்களில் இருக்குகின்றோமோ அதையும் நாம் செயல்பட்டுக் கொண்டு இருக்கின்றோம் ஒரு சரியான தலைமை துவத்திற்கு கட்டுப்படக்கூடிய நிலையில் நாம் இல்லை ஜமாத்து நிர்வாகம் அந்த நிர்வாகிகளுடைய தலைவர் நமக்கு எதனை சொல்லுகின்றார்களோ அதனை நாம் பின்பற்ற வேண்டும் அதை நாம் கடைபிடிக்க வேண்டும் இதிலே நமக்கு மத்தியிலே யூகோ ஒன்று விடுகின்றது இவர் சொன்ன நாம் கேட்பதால் இவர் சொன்னான் தாம் கேட்பதா என்பதாக இன்றைக்கு அங்கு நடைந்தால் தமிழ்நாட்டிலும் சரி ஒட்டுமொத்த இந்தியாவிலும் சரி இரண்டு மக்களுக்கு இயக்கங்கள் பல போற்றிகள் பல பல கொள்கைகள் பல பரிவுகள் இப்படி தம்மிடையே இந்த பிரிமுகளும் இயக்கங்களும் கொள்கைகளும் விழுந்து கிடப்பதினால் தான் இணையதினாலும் தான் நமக்கு குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு பின்னடைவும் ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாம் விளங்க வேண்டும் கண்ணியத்திற்குரியே கண்மணி நாயகம் சமதான் அவர்கள் அழகாக சொல்லி காமிப்பார்கள் உங்களுக்கு முன் சென்ற சமுதாய மக்கள் அழிக்கப்பட்டதற்கு காரணம் பல பிரிவினைகள் அவர்களது இருந்ததுதான் காரணம் அவனத்தில் பல விரிவதைகள் இருப்பதை தலைவருடைய சொல்லுக்கும் தலைவருடைய அந்த செயலுக்கும் அவர்கள் கட்டுப்படாமையில் இருந்ததினால்தான் உன் சென்ற அந்த சமுதாய மக்கள் அறிவிக்கப்பட்டார்கள் என்கிற வரலாற்று மிக நாம் பார்க்கின்றோம் அவர்க்கு உன் ஒரு உதாரணம் தான் உபவகித்த களத்திலே இஸ்லாமியர்களுக்கு தோல்வி கிடைத்தது என்பது அந்த அனைவர்களுக்கும் நன்றாக தெரிந்தது அறிந்தது என்று தலைமைக்கு கீழ் ஒன்றுபடுகின்றதோ ஒற்றுமையுடன் செயல்படுமோ அன்றைய தினம் நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்திற்கு அது வெற்றிக்குரியதாக இருக்கும் இப்படி ஒன்று விடுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலாபலங்களை நாம் பார்க்கின்றோம் நமக்கு நமக்கு இடையில இருக்கக்கூடிய தடை கற்கள் நீங்குகின்றது இதனால் கண்ணியம் பெறுகின்றது நமவர்களிடையே பரம்பர அன்பும் பரம்பர அன்பு இந்த அன்பாகின்றது இந்த அன்பின் பலம் அதிகரிக்கின்றது எதிரிகளை அச்சுறுத்தக்கூடிய ஒரு நிலையையும்

செல்வதிலிருந்து அந்த மக்களை நேர்வழியின்பால் அவர்களை கொண்டு செல்லக்கூடிய உன்னதமான ஒரு வாழ்வும் கட்டுப்படுதல் ஒன்று சேர்த்தலே இருக்கின்றது இதற்கும் மேலாக எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய உதவியும் கிடைத்து வருகின்றது கண்ணீற்றுக்குளில் அல்லாத கண்ணடியான படி ஒற்றுமையாக ஊற்று சேர்ந்து திகழ்வார்படும் பார்ப்போம் அப்பொழுது அவ்வாறு அந்த உதவி நமக்கு வந்துவிடும் கிடைக்கும் என்பதற்கு பகு யுத்த கடன் நமக்கு உண்மாதிரியாக இருக்கிறது பகு யுத்த கடந்த கண்மை நாயகம் அறைக்கும் அவர்கள் அந்த யுத்தக் களத்திற்கு செல்வதற்கு முன்பாக உதவியை அவர்கள் ஆடினார்கள் உதவியை பெற்ற அவர்கள் அந்த பெருமானும் பின்னால் என்று அந்த பகுதி யுத்த களத்திலே வெற்றி வகை தூண்டினார்கள் என்பதை நாம் வரலாற்று நிகழ்வு மூலமாக அறியின்றோம் கண்ணியத்துக்குரிய அவ்வாறு நன்றி அவன் ஒன்றுபடுதல் என்று சொல்லி பார்க்குகின்ற பொழுது நம்முடைய ஒற்றுமை இன்றைக்கு எந்த நிலையில் இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் எதிரில் இருக்கிறது என்றால் எதிர்கட்சிகளையும் சதிகளையும் நம்மால் முறியடிக்க முடியவில்லை என்றால் அதற்கு காரணம் அந்த எதிரொடைய சதிகளையும் குறிச்சிகளையும் முறியடிக்கக்கூடிய எந்தவித செயல்பாடுகளும் இல்லை செயல்பாடுகளும் இல்லை ஒற்றுமையாக ஒன்று சேர்த்து செயல்படக்கூடிய செயல்கள் நம்மிடத்தில் அவர்களை வலுவிளக்க செய்யக்கூடிய வகையிலே நம்மிடத்தில் எந்த செயலும் இல்லை அதிலும் குறிப்பாக முதலாவதாக இறைவளத்திலே உதவி தேடி நாம் அனைவர்களிடம் ஒன்றுபட்டு ஒரு சேர்ந்து ஓர் அணியில நாம் நின்று அந்த இறைவனிடம் நாம் முறையிடும் போது இறைவனிடம் நாம் இருதரம் இயந்தி கண்ணீர் மல்க அந்த மன்னரத்திலே நாம் அழுது கண்ணீர் வடித்து பிரார்த்தனை செய்வது இதனால் எதிரிகளை அச்சுறுத்தக்கூடிய வகையில் முதலாவதாக இந்த கூட்டு சொல்லக்கூடிய இந்த தொழுகை அதிலே முதலாவதாக இருக்குது முன்னிலைப்படுத்துகின்றோம் அதிலும் கூட பல பிரிவுகள் அதிலும் பல இயக்கங்கள் அதிலும் பல கொள்கைகள் மாற்றம் முறைப்படி நம்மளுடைய வருகின்றது சூரியன் உச்சி நடு உச்சியிலிருந்து இந்த பக்கம் சாயம் உச்சி சாயத்தை வருகின்ற பொழுது அதிலிருந்து நாம் வாழ்கின்றோள் கொள்கை ரீதியாக இயக்க ரீதியாக இருந்து நடக்கக்கூடியவர்கள் அதிலும் புரண்பாடாக இறைவனை வணங்கக்கூடிய விஷயத்திலேயும்

இந்த நிலை தான் நாம் அவர்களுக்கு சவாலை நேரம் வருவதற்குப்பாக தொட வேண்டும் தொழுதையும் நிறைவேற்று வேண்டும் என்று எந்த மாற்ற அறியர்கள் அவருக்கு சற்று கொடுத்தார்கள் யாருடைய வழி அவர்கள் வெப்பற்றின்றார்கள் நாம் சித்தித்து பார்க்க வேண்டும் இது போனதும் அனைத்து உத்திரையும் நடக்குகின்றது அதனுடைய வகத்தை பார்த்தால் சூரியனுடைய அந்த உச்சி தாண்டி இரண்டு நிளர்கள் விளங்க வேண்டும் அதற்கு பின்பாக

சூழ்நிலைக்கு தள்ளி இருக்குகின்றார்கள் என்றால் அதற்கு முதல் காரணம் இந்த நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பிரிவுகளில் முதல் பிரிவு வகையை சேர்ந்த இந்த வகையினரால் என்றால் அது நிறைய நம்ம சமுதாயம் இந்த நிலைக்கு ஆராயிருக்கிறது என்றால் அதற்கு முழு முதல் காரணம் இந்த அணியினர் இந்த கொள்கை இந்த இயக்கவாதிகள் என்றால் அதற்கு இன்றும் மாற்று கருத்து வந்த நபியுடைய சுண்ணத்தை நாங்கள் பெருதுகின்றோம் நபியுடைய சுண்ணத்தின் முறைப்படி நடக்குகின்றோம் என்பதாக வாயடவிலை சொல்லிவிட்டு அத்துறை சுண்ணத்துக்கு மாற்றமாக செயல்படுவதில் இந்த கூட்டம் தான் இன்றைக்கு முன்னால் இருக்குகிறது என்றால் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் கடிதத்தில் சொல்லவில்லை இப்படியாக பல இயக்கங்கள் பல கொள்கைகள் பல கட்சிகள் இந்த பிரிவினை சமுதாயத்தினுடைய மிக மிக அபலமான நிலைக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது நாம் சிந்திக்க வேண்டும் நடைமுறையை பின்பற்றக்கூடியவர்கள் நாங்கள் தான் சொன்னது மாறிய என்று சொல்லக்கூடிய அவர்களுக்கும் நான் சொல்லிக் கொள்கின்றேன் நான் இறைவழி நடக்குகின்றேன் இதை பார்த்து செல்கின்றேன் அந்த இன்று சொல்லக்கூடிய செல்லக்கூடியவர்களுக்கும் அதாவது இறைவணக்கத்தை கடைபிடிக்கக்கூடிய வகையில அனைவர்களும் ஒன்றாகத்தான் அதிலே இணைவரையும் கூட வேண்டும் அவரை சொல்லிவிட்டு இறைவணக்கங்கள் நடைபெறுகின்ற பொழுதும் இறைவனுடைய அந்த ஒட்டுமொத்த ஒன்று கூடுதலில் நாம் நம்முடைய நிலை எவ்வாறு என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் கண்டித்துக்கூடியவர்களே

இப்படியெல்லாம் பல குரம்பாடுகள் நமக்குள்ளேயே இருக்கிறது இதுவும் அந்த எதிரிகளுக்கு சாதாரணமாக அமைந்து வருகிறது ஆனால் யூதர் யூதர் பெண்படினங்களை அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு யூத பெண்படிங்களை கேட்கப்படுகின்றது இந்த எப்பொழுது அந்த பயந்துடும் முகப்பட்டை அவர்கள் வெச்சுக்கொள்வார்கள்

வைத்து முக்கத்தை வெற்றி கொள்வார்கள் என்று சொல்லி இருக்கிறது என்றால் நான் சிந்தித்து பார்க்க வேண்டும் இந்த நம் நிலைமை அப்படித்தான் இருக்கின்ற கவலைக்குரிய விஷயமாக இருக்கின்றது வேதனைக்குரிய விஷயமாக இருக்கின்றது இஸ்லாத்துடைய கொள்கைகள் சட்டத்திட்டங்கள் நபியுடைய சுருக்க நடைமுறைகள் இவைகளை எல்லாம் நான் கேட்காமல் இல்லை வேதனை நமக்கு தெரியாமல் இல்லை வந்து வந்து விட்டால் தொழுக வேண்டும் என்பதை ஒவ்வொரு உரிமையுக்கும் ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் தெரிந்துதான் இருக்கிறது அறிந்துதான் அமைந்திருக்கின்றோம் ஆனால் இந்த பதிலும் அவைகளை நான் நிறைவேற்றாமல் அலட்சியமாக நான் நடந்து கொள்கின்றவர்கள் நம்மை நாம் என்ன செய்து கொள்வது நம்மிடத்தில் இந்த மாற்றம் எப்பொழுது நிகழப்போகின்றது

இறுதி முடிவாக அவற்கு தீர்வு திருப்பு அத்திவா ஒன்று கூடுதல் தான் இந்த ஒன்று கூடுதல் இவரைகள் தான் அவரைகளையும் அந்த சதிகளையும் சூழ்ச்சிகளையும் முறியடிக்க முடியும் இந்த ஒன்று கூடுதலில் தான் எவைங்களுடைய உதவியும் இருக்கு நீ சுப்பிரி அம்மா அதை நந்தை கேட்குறேன் நடத்த அந்த நிலநலக்கம் பேரணிவு அதனையும் நாம் பார்க்கின்றோம் சிந்தித்து பார்க்க வேண்டும் அதிகம் இலக்கிக்க இணைக்கக்கூடியவர்கள் அதிகாரக்காரர்கள் அந்த புத்த பிச்சுவை ஓகே இஸ்லாமிய பெண்களை கற்பணித்து உடை செய்தார்கள் இத்துலியும் நம்முடைய இஸ்லாமிய பெண்களை அவர்கள் கற்பணித்து உரை செய்திருக்கின்றார்கள் அதிலே அந்த வரலாறை படிக்கின்ற பொழுது கண்கள் இருந்து கண்ணீர் படுகின்றது கண்ணீர் திருக்குறியவர்களை

இந்துத்துவர் அந்த சக்தியிலிருந்து அதான் நம்மளை பாதுகாக்கவும் இது போன்ற பெயர அறிவுகள் ஏற்பொழுவது இருந்தும் நம்மளை பாதுகாக்கவும் நாம் அனைவர்களிடம் இறைவன் குட்டிலையிலும் ஒட்டுமொத்தமாக கொள்கைகள் கோட்பாடுகள் வேற நாம் ஒதுக்கி வைத்து கொண்டேன் அனைவர்களிடம் ஒரு தலைமையோ கீழ் நாம் ஒன்று சேர வேண்டும் இறைவனுக்கு முன்னாலறையில் முன்னாலேயும் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஜமாத்தினுடைய தலைவனுக்கு முன்னாலையும்

Orang itu mahu tahu